அதுக்கப்புறம் நான் அவர் வீட்டை வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா அந்த விண்டோ வந்து கூட்டிட்டு கூட்டலையான்னு தெரியாது போயிடுவாரு அதுக்கப்புறம் நான் ரெகுலரா போய் செக் பண்ணிட்டு போய் படுக்க போறேன்னா இந்த வீடியோ பார்த்த பிறகு எனக்கு சொல்லும் போதுதான் அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுது அதுக்கப்புறம் நான் எனக்கு என்னோட நெருங்கிய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஒயிட் சைட்ல ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க அந்த பெங்களூர் சவுத் பெங்களூர்ல இந்த தண்டுபாளையான்றது ஒரு இடம் ஹஸ்டோர்ட் பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கேள்விப்பட்டு நான் அங்கே போய் தேடி எல்லாம் பார்த்தேன் உள்ள போய் பார்க்கலாம் ஏன்னா நான் முழுக்கவே முப்பது வருஷமாவே கிரைம் ரிப்போர்ட்டராக இருக்கிறதுனால அங்க என்ன நடக்குது உண்மையா எவ்வளோ யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்க போகலாம் அப்படின்னு அங்க போய் பார்க்க போயிருந்தேன் அப்படி யாரும் இல்ல அதே மாதிரி இவங்க சார் சொன்ன மாதிரி வெங்கட் சாரும் இல்லை கே விநாயக் சார் இவங்க எல்லாருக்குமே வந்து அங்கே ஏற்கனவே நடந்த நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் இப்போ எனக்கு முன்னாடி பேசின ரிட்டையர்டு எஸ்பி பழனிக்குமார் சார் சொன்ன மாதிரி அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்களா ஈடுபடலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோட ஒரு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கட் ஃபீலிங் சொல்லுவாங்கல்ல போலீஸ்ல நார்மலா சொல்ற ஒரு கட் ஃபீலிங் மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க இங்க நடந்த நிறைய இன்சிடென்ட்ல அவங்களோட ஹேண்டி ஒர்க் இருக்குன்றது தெளிவா தெரியும் பட் ஆனால் கண்டுபிடிக்கல இதுல நிறைய கேஸ்ல என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சில வழக்குகள்ல வேற சில அக்யூஸ்லாம் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போய் இப்பயும் ஜெயிலுக்குள்ள இருக்கவங்களும் இருக்காங்க ஒரு சிலர் இதுல இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள்னால அது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப டைல்யூட் ஆன மாதிரி ஆயிடுச்சு அதே மாதிரி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க வங்கித் சார் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க இங்கேயே கூட யாராவது வந்து பார்த்துட்டு இருப்பாங்க ஏதாவது நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு அது உண்மைதான் ஏன் அப்படின்னா அங்க ஏற்கனவே அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஜலபதினு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அங்க கர்நாடகாவில் பெங்களூர்ல அவங்க வந்து இந்த வணக்கம் க்ளோஸா மானிட்டர் பண்ணி அவங்க தான் அந்த கேஸ ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணது அதுல வந்து அவங்களுக்கு ஒரு டிப்பாஸ் கிடைக்குது டிப்ல பேஸ் பண்ணி அப்படியே போய் பிடிச்சி அதுல சம்பந்தப்பட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பன்னெண்டு பேர் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க இப்பயும் இருக்கிறாங்க அதை நீங்க கூட பாத்தீங்க நம்ம ட்ரெயிலர் கூட காட்டியிருந்தாங்க அங்க பின்னாடி அந்த அதாவது அவங்க இருக்கக்கூடிய அந்த பெல்காம் ஜெயில வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உள்ள யாரும் போக முடியாது அவ்வளவு ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியாது அங்க ஒரு ரிப்போர்ட்டர் போய் அவங்களை மீட் பண்ற மாதிரி எல்லாம் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாங்க சோ இந்த மாதிரி அங்க இருக்கும் போதே சலபதி சாருக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் த்ரெட் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஈவன் இப்போ எனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீசர்ஸ் ஒரு போய் பெங்களூர் போகும்போது அவங்கள சந்திக்க சும்மா ஒரு கரெக்டிக்காக சந்திக்க போனாலும் அவர் ஃபோன் பண்ணீங்கன்னா நீங்கள் நேராக அந்த காஃபி டே பக்கத்தில் போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது திரும்பி அங்கே போன பிறகு நீங்க அங்க இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்து அங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக தான் மீட் பண்ணுறாரு அந்த அளவுக்கு அதாவது என்ன அப்படின்னா இந்த தண்டுக்கோலியா இந்த கேங் வந்து அவ்வளோ சாதாரண கேங் இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா அது அதோட சீரியஸ்னஸ் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடியாக திண்டுபாளைய கேங்கை பத்தி சொல்லாம ஏன்னா படத்தை பத்தின நிறைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி ஆயிட்டோம் அதனால இன்னொரு அங்க இதே தர்மபுரி பக்கம் சாசன மாதிரி அங்கே அந்தனோட பெல்டே முழுக்க தருமபுரி ஒசூர் சைடில் பண்ணிட்டு இருந்த சைக்கோ ஜேஷங்கர்னு ஒருத்தர் தான் அவன் என்ன பண்ணுவானா யாரையாவது ஒருத்தரை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிருவான் குறிப்பா இனிஷியல் டேஸ்ல அவன் வந்து ஒரு லாரி டிரைவரா இருந்தான் சும்மா கூட கிளீனரா போயிட்டு இருந்தவன் டிரைவரானா ஒரு நா பை மாதிரி வச்சுட்டு போயிட்டே இருப்பான் அங்கே போற வழியில் மேக்ஸிமம் அவனோட டார்கெட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஒரு செக்ஸ் ஒர்க்கராக இருப்பாங்க இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு டிரான்ஜெண்டர்ஸா இருப்பாங்க அப்படி இவங்களை கூட்டு போயிட்டு கழுத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள செக்ஷுவல் அபியூஸ் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இதை விட மோசமான சில விஷயங்கள்லாம் கூட இந்த ஜண்டுபாளைய கேங்கில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதோட சீரியஸ்னஸ் வந்து உண்மையாவே அதில் பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா தீரன் அதிகாரம் ஒன்று அந்த பணம் வரும்போது சுதர்சனம் எம்எல்ஏ வந்து அந்த கும்மிடிப்பட்டி எம்எல்ஏ அவங்களை அட்டாக் பண்ண பிறகுதான் அந்த கேஸ் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஜீரல் வந்து அந்த டைம்ல ஜாங்கிட் சாரை அப்பாயின்ட் பண்ணி அப்போ அந்த கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண சொன்னாங்க அப்போ அந்த சம்பவம் நடக்கும் போது நான் நாளை முதல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நேராக அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறோம் அங்கே போய் பார்க்கும்போது அந்த ஏரியா அந்த அதாவது அந்த வீடே பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தமாக ஊற்றி இருந்தது ஸோ அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக கொலை பண்ணக்கூடிய ஒரு கேங்கை தேடி யாருன்னே தெரியாம தேடி போய் கடைசியா ஒரு ஒரு மூணு என்கவுண்டரோட அங்க நின்று போச்சு ஸோ இந்த இந்த இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா அந்த தண்டுபாளைய படத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேவன் மகன் படத்தோட ஒரு தொடர்ச்சி நீட்சி தான் வந்து மாமன்னன் அப்படின்னு சொல்லி மாரி செல்வ சார் இசைந்தாரு அது மாதிரி இவருக்கு ஏற்கனவே வந்து இந்த ஒரு தண்டுபாளையம் அந்த படத்தோட ஒன்று அப்புறம் தெலுங்கு வருஷன் கன்னடா வர்ஷன் மாற்றி மாற்றி எடுத்து அவரு வெங்கட் சாருக்கும் ஒரு மாதிரி ஒரு பயங்கர ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன் அதோட இம்பேக்ட் தான் இப்போ தமிழ்ல அப்படியே கொண்டு வந்து ரெப்ளிகேட் பண்ணி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு அதோட அவங்கிட்ட சாப்பிட்டு பேசும்போது நிறைய இதை பத்தின விஷயங்கள்லாம் கேட்கும் போது கண்டிப்பா இது அப்படி பார்ட் ஒன்னோட நிக்காது கண்டிப்பா பார்ட் ஊ வரும் வரும்போது இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் படம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரணும்